வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து குஜராத்துக்கும் டெல்லிக்கும் நடந்த நேற்று மேட்ச் பற்றி பார்க்கலாம். அதாவது வந்து இப்போ வரைக்கும் நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மேட்ச் முடியிற வரைக்கும் குவாலிஃபை எந்த பிளே ஆஃப்க்கு வந்து யாருமே வந்து குவாலிஃபை ஆகலை. பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாங்க. ஆனால் இந்த டீம் தான் கன்ஃபர்ம்டு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே வரல. ஸோ நேற்று மேட்ச் வந்து முக்கியமாக பார்க்கப்பட்டது. எப்படின்னா, இதில் வந்து ஜெயிக்கிறவங்க ஜெயிச்ச இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பிளே ஆஃப் போவாங்க. அது பிளே ஆஃப்ல நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. முதல்ல வந்து ஆர்ஆருக்கும் பஞ்சாபுக்கும் நடந்த மேட்ச்ல வந்து பஞ்சாப் வந்து ஜெயிச்சிச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்ச் ஈவினிங் மேட்ச். இதில் வந்து டெல்லியில் நடந்தது. இதில் வந்து டாஸ் வந்து இவங்க குஜராத் தான் ஜெயிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃபீல்டிங் சொல்லிட்டாங்க. ஸோ டெல்லி வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங். அதில் வந்து ராகுலும் ஃபாஃபும் ஓப்பன் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ரன் எடுக்கிறது ரொம்ப தடுமாறினாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஃபாஃப் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொஞ்சம் ரன் சிங்கிள் டிஜிட்லேயே அவர் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ராகுல் கொஞ்சம் நிதானமாக விளையாண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விளையாண்டாரு. போக போக கொஞ்சம் நல்லா விளையாண்டாங்க. விளையாண்டு அப்புறம் போரல், அக்ஷர் பட்டேல் இவங்களாம், ராகுல் இவங்களாம் வந்து ஸ்டப்ஸ் இவங்களாம் வந்து ஓரளவு விளையாந்து 199 for 3 எடுத்திருந்தாங்க. பின்னாடி கொஞ்சம் நல்லா விளையாண்டாங்க. இதில் வந்து ராகுல் வந்து not out 65 பால்ஸில் வந்து 112 எடுத்தார், நாட் அவுட்டுங்க. ஸோ 200 இவங்க டார்கெட்டாக இருந்தது குஜராத்துக்கு. யூஸ்வலாக நம்ம என்ன நினைப்போம், 200 அப்படின்னு சேஸ் பண்ணுறதுலாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது இப்போல்லாம். முன்னெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ வந்து சேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது 200ங்கிறப்ப ஒரு பெரிய டோட்டல் தான் அது, அது பார்த்து தான் விளையாடணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. அங்கே வந்து ஓப்பனிங் யார் தெரியுமா? ஆஸ் யூஷுவல் வந்து சாய் சுதர்ஷனும் சுப்மான் கில்லும் தான் ஓப்பன் பண்ணாங்க. பார்த்தா அவங்க என்ன வந்து அவங்க விளையாடுறத பார்த்தீங்கன்னா, இது 200 சேஸ் பண்ணுற மாதிரியே தெரியலங்க. ஏதோ ஒரு 110 120 கம்மி டோட்டல் சேஸ் பண்ணுவாங்களோ அது மாதிரி இந்த விளையாட்டு. சுத்தமாக எதுவுமே ஒரு பயப்படாமல் ஒரு எஃபர்ட்லெஸ்ஸாக விளையாடு. அதுவும் எஸ்பெஷலி வந்து சாய் சுதர்ஷன் வந்து ஒரு ஒரு ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக விளையாண்டது. அது பார்க்கறது இவங்க 200 சேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவ்வளவு அற்புதமாக இருந்தது ஒரு ஒவ்வொரு ஆட்டமும். சொல்ல நம்ம எப்பவுமே பார்ப்போம், நம்ம 200 அது மாதிரிலாம் இருந்ததுன்னா 200 ப்ளஸ் 200லாம் வந்து சேஸ் பண்ணணும்னு வச்சுங்களேன், ரொம்ப அதிரடியாக விளையாடுவாங்க, ரொம்ப பவர் ஹிட்டர்ஸ் இருப்பாங்க, கண்ணாப்பண்ணு அடிப்பாங்க, சிக்ஸ் இப்படி தூக்குவாங்க. அவங்க விளையாடுறத பார்க்குறப்பே ரொம்ப அதிரடியாக நமக்கு தெரியும். ஆனால் நேற்று அந்த பையன் விளையாடுறத பார்த்தீங்கன்னா 200 சேஸ் யூஸ்வலாகவே சாய் சுதர்சன் எப்படி விளையாடுவான்னு நமக்கு தெரியும். ரொம்ப அமைதி, விளையாடுறது கூட ரொம்ப ஆக்ரோஷமாவோ அதிரடியாக விளையாட மாட்டான். ஆனால் அடிச்சானா எப்படி தான் அடிக்கிறான்னு தெரியாது, 4 போய்டும் 6 போய்டும், அவ்வளோ நல்லா விளையாடுவான். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, இந்த காதல் கொண்டேன்னு ஒரு படத்தில் வந்து தனுஷ் நடிப்பார். அவர் பார்த்தா அவர் படிக்கிற மாதிரியே தெரியாது, கிளாஸில் தூங்குவார். லெக்சரர் வந்து கூப்பிட்டு என்ன உனக்கு பாத்தியா என்ன சம் அப்படிங்கிறப்ப அவர் பாரு போவார், கடகடன்னு அவர் சம்மை முடிச்சு வந்து போய் சம் படுத்துப்பார். அவருக்கு அவர் திறமை வந்து வெளியே தெரியாது. அதே மாதிரி தான் எங்கள் சாய் சுதர்சன் பார்க்குறப்ப தோணுது. அந்த பையன் பார்க்குறப்ப ஒரு பெரிய அதிரடி பிளேயராவோ மற்றபடி நிறைய பேரை சொல்லுவோம், சுஷாந்த் சிங்கு, பிரப்சிம்ரன், ஆர்யா இது மாதிரிலாம் சொல்றப்ப இவங்கெல்லாம் வந்து அபிஷேக் சர்மா இப்படிலாம் சொல்றப்ப இவங்கெல்லாம் பயங்கரமா அடிப்பாங்கன்னு ஒரு பேர் இருக்கும். அதே மாதிரி பவர் ஹிட்டர்ஸ். ஆனா சாய் சுதர்ஷன் வந்து அந்த லிஸ்ட்ல கிடையாது. ஆனா அந்த பையன் நிதானமா அடிக்கிறதும் தெரியாது, சொல்றாங்க வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாத மாதிரி அடிக்கிறது அவ்வளோ நேத்து வந்து அவ்வளோ அற்புதமா விளையாண்டாங்க. அந்த பையன் எப்படி அடிச்சா 4 போகுது, 6 போகுது. ஆனா அதிரடி கிடையாது. நம்ம இந்தியன் வந்து ஒரு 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 கிரேட் பிளேயர் வந்து இந்தியன் டீம் கிடைச்சிருக்காருங்க. ஒரு இந்தியாவோட சொத்துங்கிற மாதிரி சொல்லலாம் இந்தியன் கிரிக்கெட்ல. அவ்வளோ அற்புதமா, அவ்வளோ நிதானமா விளையாந்து நேற்று வந்து அவ்வளோ ஈஸியா அது வந்து 200 ரன் சேஸ் பண்ற மாதிரி தெரியல. அவ்வளோ அற்புதமா விளையாந்து ரொம்ப ஈஸியா விளையாண்டுட்டாங்கங்க. அதுல வந்து கம்மி பால்லயே வந்து செஞ்சுரி போட்டான். அதாவது 61 பால்ஸ்ல வந்து 108 எடுத்து சாய் சுதர்சன் எடுத்தான். கில் வந்து 53 பால்ஸ்ல 93 எடுத்து 205 எடுத்து 19 ஓவர்ஸ்லேயே எடுத்துட்டு அவங்க வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. ஒரு விக்கெட் கூட போகாம. இது வந்து பெரிய ஒரு ரெக்கார்டுங்க அது. அதாவது 200க்கு ஐபிஎல்ல வந்து 200 வந்து விக்கெட்டே போகாம ஃபர்ஸ்ட் வந்து 2 பேர் விளையாடுறாங்க. ஓப்பனர்ஸ் வந்து விக்கெட்டே, அதாவது சாரி விக்கெட்டே போகாம 200 சேஸ் பண்ண இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ஐபிஎல்ல. அதே மாதிரி வந்து இவ்வளோ 205 எடுத்திருக்காங்க 2 பேரும் சேர்ந்து. இது வந்து கிரிக்கெட் வேர்ல்ட்லேயே வந்து இதுவும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ரெக்கார்டு தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து 203 வந்து பாபர் அசாமும் ரிஸ்வானும் எடுத்திருந்தாங்க. 203 வந்து விக்கெட் போகாம. அதை வந்து 205 எடுத்துட்டாங்க. ஸோ ஐபிஎல்லையும் சரி அதுலேயும் சரி ரொம்ப ஒரு ரெக்கார்டு தாங்க பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து ஐபிஎல்ல வந்து பார்ட்னர்ஷிப் வந்து இவங்க ஃபுல்லாக ஓவராலாக பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் வந்து இவங்க தான் ஜாஸ்தி. அதாவது 839 சாய் சுதர்சனும் சுப்மான் கில்லும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தவானும் பிருத்திவி ஷாவும் வந்து 744 எடுத்தாங்க. இவங்க தான் வந்து ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப். 12 மேட்ச் விளையாண்டுருக்காங்க. இதில் 1, 2 மட்டும்தான் சாய் சுதர்சன் வந்து சிங்கு கம்மி ரன்ல வந்து அவுட் ஆயிருக்காப்ல. மற்றெல்லாம் அவ்வளோ நல்ல ஒரு கிரேட் பிளேயர்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ அற்புதமாக ஒரு பிளேயர் கிடச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக நம்ம வந்து இந்தியன் டீமில் வந்து நல்லா ஒரு பெருசாக ஷைன் பண்ணுவார், கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக விளையாண்டாரு. பார்த்துட்டே இருக்கலாம் நம்மளுக்கு. எப்படி ரன் இவ்வளோ எடுத்தாங்கன்னே தெரியல. அந்த அளவு சூப்பராக விளையாண்டு வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ணிட்டு அவங்க வந்து இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் ஃபஸ்ட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த டீம் வந்து டெல்லியை ஜெயிச்சது, பஞ்சாப் வந்து ஆர்ஆரை ஜெயிச்சோடனே அப்படியே வந்து பாயிண்ட்ஸ்லாம் மாறி 3 டீம் வந்து ஒரே நாளில் வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. இல்லை ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து ஜிடி வந்தது, செகண்ட் பிளேஸ் வந்து ஆர்சிபி, தேர்ட் வந்து பஞ்சாப். 3 டீம் வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஃபோர்த்து பிளேஸ் தாங்க போட்டி நடக்குது. இதில் வந்து டெல்லி, மும்பை, அப்புறம் வந்து எல்எஸ்ஜி 3க்கும் போட்டி. ஒரு பிளேஸ்க்கு 3 டீம் போட்டி போடுது. இதில் வந்து யார் வருவா என்னன்னு செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அதான் பிளே ஆஃப் போய் யார் ஜெயிப்பாங்கிறத விட இந்த பிளே ஆஃபுக்கு போகிறது எந்த டீம் போகணும்னு இப்போ வரைக்கும் எனக்கு டிசைட் ஆகல. ஸோ 3ல் வந்து எது போய், ஏன்னா இவங்க வெவ்வேறு டீமுக்குள்ள விளையாடுறாங்க, அது ப்ளஸ் அவங்களுக்குள்ள விளையாடுறாங்க, அதெல்லாம் வச்சு தான் பாயிண்ட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் தெரிகிற மாதிரி தெரியல. ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மும்பை கூடயும், பஞ்சாப் கூடயும் விளையாடுது. மும்பையும் பார்த்தீங்கன்னா, டெல்லி கூட பஞ்சாப் கூட விளையாடுது. ஸோ இவங்க 2 பேரும் வந்து பஞ்சாப் கூட ஜெயிச்சாலும், இவங்க 2 பேரும் விளையாடுறப்ப எந்த டீம் ஜெயிக்கிறோமோ அதை வச்சு தான் பாயிண்ட்ஸ் ஏறும். ஏன்னா உங்களுக்கு வந்து மும்பை வந்து 14 பாயிண்ட்ஸும், டெல்லி வந்து 13 பாயிண்ட்ஸும் இருக்கிறாங்க. ஸோ வந்து 2 பேரும் வந்து 12, 12 மேட்ச் விளையாண்டுட்டாங்க. ஸோ இது வந்து மெயினாக வந்து மும்பையும் டெல்லியும் விளையாடுற மேட்சை டிசைட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எல்எஸ்ஜிக்கு ரொம்ப ரொம்ப சான்ஸ் கம்மி. ஏன்னா 10 பாயிண்ட் தான் இருக்கிறாங்க. 11 மேட்ச் விளையாண்டு இன்னும் 3 மேட்ச் விளையாடணும். 3ம் ஜெயிச்சா கூட அவங்க வந்து 16 பாயிண்ட்ஸ் தான் வருவாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து இப்போ மும்பை வந்து 2 மேட்ச்சில் 1 ஜெயிச்சா கூட 16 பாயிண்ட்ஸ் வந்துடும். ரன் ரேட் பார்க்கணும். அதே மாதிரி வந்து இல்லை உங்களுக்கு வந்து இது வந்து பஞ்சாப்பும் வந்து பார்த்தீங்கன்னா 2 மேட்ச் ஜெயிக்கணும். அது வந்து உங்களுக்கு வந்து எல்எஸ்ஜி வந்து ஜெயிக்கணும் 3 மேட்சையும். அது வந்து பார்க்கணும். ஏன்னா உனக்கு வந்து ஜிடி கூட ஆர்சிபி கூடலாம் விளையாடுறாங்க. எஸ்ஆர்ஹெச் கூட ஜெயிச்சா கூட ஜிடி கூடயும் ஆர்சிபி கூட விளையாடுறாங்க. அதில் ஜெயிக்கணும் கண்டிப்பாக. ஸோ இதெல்லாம் ஏன்னா மெயினாக வந்து இப்போ பிளே ஆஃப் போன டீம்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு 2 பிளேஸாக வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சி பயங்கரமாக விளையாடுவாங்க. ஸோ அதனால் ஆர்சிபி ஜிடிக்கும் ரொம்ப செம்ம, அவங்க விளையாடுறப்ப கூட எல்எஸ்ஜி கூட செம்ம டஃப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எல்எஸ்ஜி வர்றது ரொம்ப ரொம்ப சான்ஸ் கம்மியாக இருக்கும். இவங்க 2 பேரில் வந்து யார் வராங்கன்னு தெரில. அது ஒரு மும்பையும் டெல்லியும் விளையாடுற மேட்ச் தான் டிசைட் ஆகும். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க இப்போ அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்து வந்து பஞ்சாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. எப்படின்னா ஐபிஎல்ல 3 வெவ்வேறு டீமுக்கு கேப்டனாக இருந்திருக்கிறார் அவர். கேப்டனாக இருந்துட்டு, அதாவது டெல்லி கேப்டனாக இருந்தப்ப அப்போ வந்து டெல்லியை வந்து பிளே ஆஃப் கூட்டு போனார் 2019-20ல். அதுக்கப்புறம் 2024ல வந்து கேகேஆருக்கு வந்து கேப்டனாக இருந்தார். அப்போ வந்து கேகேஆர் வந்து பிளே ஆஃப் கொண்டு போய் கப்பும் வின் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பஞ்சாப்க்கு வந்து கேப்டனாக இருக்கார். பஞ்சாப் வந்து பிளே ஆஃப் கொண்டு போயிருக்காரு. ஸோ இப்போ வந்து கப்பு வின் பண்ணுமா என்னன்னு தெரியல. ஸோ 3 வெவ்வேறு டீம் கேப்டனாக இருந்த ஒருத்தர் வந்து 3 டீமையும் வந்து அவர் கேப்டன்சியில் வந்து பிளே ஆஃப் கொண்டு போகிறது ஃபஸ்ட்டு இதுதான் ஒரு ரெக்கார்டாக இருக்குது. இது ஒரு சாதனை நடந்திருக்குங்க. இன்றைக்கி வந்து மேட்ச் வந்து இப்போ நடந்துட்டுருக்கு. இப்போ எல்எஸ்ஜியும் எஸ்ஆர்ஹெச்சும் விளையாடுறாங்க. அதில் எல்எஸ்ஜி ஜெயிச்சா கூட பாக்கி 2 முக்கியமான மேட்ச் இருக்குது. அதில் வர ரிசல்ட் வச்சு தான் வர முடியும். ஸோ இப்போ வந்து நேற்று ஒரே நாள் வந்து 3 டீமும் வந்து குவாலிஃபை ஆகிருக்கிறாங்க. நான் ஒரு டீம் யாருன்னு சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.